guruve saranam நிகழ்ச்சியில் பல மகான்களை பற்றி நம்ம பார்க்குறோம். மகான்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இந்த மகான்கள் வாழ்க்கை மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன, இந்த மகான் நமக்கு சொல்லி இருக்கிற உபதேசம் என்ன, இதையெல்லாம் நம்ம கேட்கிறோம். கேட்கிறது மட்டுமல்ல, இதை நம்மளோட வாழ்க்கையில நாம் பின்பற்ற ஆரம்பித்தால் நமது வாழ்க்கையும் ஒரு நல்ல நிலைமையில நமக்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறவர் ரொம்ப சாதாரணமான மனிதராக இருந்தவர். இவர் பேர் ஸ்ரேயஸ்னு பேர். இந்த சம்பவம் நடந்தது 19ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் 19ஆம் நூற்றாண்டு. எங்க இருக்கார்? thanjavur. இந்த ஸ்ரேயஸ் அப்படிங்கிறவர் ஒரு ஏழை பிராமணர். thanjavur ல வசிச்சு வந்தார். thanjavur தான் அவருடைய இடம். இவர் என்ன பண்ணுவார்னா, இவருடைய வாழ்க்கையில பெரிய சம்பவங்கள்லாம் கிடையாது. இவரோட வாழ்க்கையில ஒரு இடத்துல நிற்பார். இவர் ஒரு பிரதான இடத்துல thanjavur ல நிற்பார். அந்த இடம் வழியாக பணம் இருக்கு பார்த்தீங்களா, இறந்து போனவர்களை எடுத்துக்கொண்டு செல்வார்கள் அல்லவா சுடுகாட்டுக்கு. அப்படி போகிற போது அந்த குறிப்பிட்ட இடத்துல நிற்பாங்க. இந்த பாடியை இறக்கி வைப்பாங்க, அதை வலம் வருவார்கள். நல்லா கவனிங்க, இந்த பணத்தை எடுத்து வைப்பாங்க, கீழே வைப்பாங்க, தரையில் தூக்கிட்டு போறாங்க இல்லையா, எடுத்து வைப்பாங்க, அதை வலம் வருவார்கள், திரும்ப தூக்கிட்டு போவாங்க சுடுகாட்டுக்கு. அது ஒரு சம்பிரதாயம். அந்த இடத்துல ஏதோ ஒரு வச்சுட்டு அதை பணத்தை வலம் வருவது ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஸ்ரேயஸ் நிற்பாராம். இந்த ஸ்ரேயஸ் என்ன பண்ணுவார்னா, நம்ம ஏதோ பணம்னா பணம்ங்கிறோம், ரொம்ப சாதாரணமாக டெட் பாடிங்கிறோம். இருக்கிற வரைக்கும் மரியாதை கொடுக்குறோம் மனுஷனுக்கு. அவர் இறந்து கிடக்கிற போது என்ன சொல்லுவாங்க வீட்டில், பணத்தை எப்போ எடுக்க போறீங்க அப்படிதான் கேட்குறாங்க. அது நாள் வரைக்கும் அவர் செஞ்ச நல்ல காரியங்கள், எத்தனை பேருடைய வாழ்க்கையில் அவர் நல்லது பண்ணியிருக்கார், அதெல்லாம் அந்த இடத்துல தோணாது. இறந்து போயாச்சுன்னா பணம். ஆனால் இன்னைக்கும் கிராமத்தில், ஏன் நகரத்தில் கூட பார்க்கலாம், ஒரு பணம் எடுத்துட்டு போகிறாங்கன்னா எய்த்தாப்போல வண்டியில் வர்றவங்களோ நடந்து வர்றவங்களோ செருப்பை கேட்டுட்டு அதற்கு ஒரு மரியாதை செலுத்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த பிணம்ங்கிற அந்த, அதாவது இந்த உடலில் இருந்து உயிரானது பிரிந்து விட்டால் அதை விட சந்தோஷம் ஒன்றும் கிடையாது. இந்த தத்துவத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியாது. ஏன் சந்தோஷம் அப்படின்னா, இதற்கு மேல இந்த ஆன்மா எந்த தவறும் செய்யாது, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. ஒருத்தன் தப்பே பண்ணிட்டு இருக்கான், நிறைய கடுகாரியங்கள் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க ஊர்ல, அந்த தெருவில், இவன் எப்ப போய் தொலைவான்னு தெரியல அப்படிம்பாங்க. அப்படின்னா அவன் போய் சேர்ந்தாச்சுன்னா இவங்களுக்கு நிம்மதி, இனிமே அவன் தப்பு பண்ண மாட்டான்.
இந்த இடத்துல இந்த ஸ்ரேயஸ் என்ன பண்ணுவாராம், அந்த அந்த இறந்து போனவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருப்பாராம். இந்த பாடி எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, வச்சுட்டு சுத்துறாங்க இல்லையா, அந்த பாடி வருதுன்னு தெரிஞ்சாலே அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு வரான். அங்கே எடுத்து வைப்பார், சுத்தம் பண்ணி வச்சுடுவார், பாடி வைப்பாங்க, சுற்றுவாங்க. அவங்க பாடியை எடுத்து கிளம்புறப்ப இந்த பிணத்தை தூக்கிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்பாங்களாம், ஒரு நாணயம் கொடுங்க அப்படின்னு ஸ்ரேயஸ் கேட்பாராம். எதற்கு அப்படின்னு கேட்பாங்க. யார் காசு கேட்டாலும் நம்ம கொடுத்துட மாட்டோம், கொடுக்கவும் கூடாது, எதுக்குன்னு கேட்கணும். எதுக்கு ஒரு நாணயம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்பாங்களாம் ஸ்ரேயஸ் கிட்ட. இல்லை, இந்த இடத்தோட அரசாங்க வரி அது, இந்த இடத்த கடந்து போகிறதுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வரிம்பாங்க. உடனே கொடுத்துருவாங்க. இந்த காசை வாங்கி வச்சிருவார். இதுதான் இவருடைய வேலை, வேறு எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல நிற்பார், இந்த இடத்த சுத்தம் பண்ணி வைப்பார், பாடியை வைப்பாங்க, சுற்றுவாங்க, தூக்குவாங்க, கிளம்புறப்ப ஒரு நாணயம் கொடு, அவ்வளோதான். இது என்னாச்சு, ஒரு ஒரு நாணயமாக சேர்த்து 30 வருடங்கள், 30 வருடங்களை 30 மூட்டை நாணயம் சேர்ந்து விட்டது. நல்லா கவனிங்க, இதுலேருந்து ஒரு நாணயத்தை கூட இவருடைய செலவுக்கு எடுக்க மாட்டார். இவர் சாப்பிட்றதுக்கோ, இவருடைய தேவைக்கோ, இவர் ஒரு பொருள் வாங்குவதற்கோ ஒரு நாணயத்தை கூட அதிலிருந்து பயன்படுத்த மாட்டார். அப்படியே கொண்டு போவார், தன்னோட வீட்டில் ஒரு மூட்டையில் போடுவார், மூட்டை கட்டி தனியாக வச்சுடுவார். 30 வருஷத்துல 30 மூட்டை காயின் சேர்ந்து, நாணயங்கள் சேர்ந்து வீட்டில் கிடக்கு, வீட்டில் இருக்கு. ஒரு நாளைக்கு இவர் இங்கே பணியில் இருக்கார், இந்த இடத்துல இருக்கார். ஒரு பாடி வருது. அந்த பாடி யாருன்னா, அரசாங்கத்தில் அரண்மனையில் யாரோ ஒருத்தர் இறந்துட்டார். அவரை தூக்கிட்டு வராங்க. எங்க சுடுகாட்டுக்கு போகணும், அவரை உண்டான காரியங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எடுத்துட்டு வராங்க. ஒரு அரசாங்கத்தில் ஒரு அரண்மனையில் பணிபுரியக்கூடியவரோ ஊழியம் செய்யக்கூடியவரோ அல்லது அரசாங்க பொறுப்பில் இருப்பவர்களோ இறந்து விட்டால் எல்லாரும் கூட வருவாங்க, மந்திரிகள் எல்லாமே வருவாங்க. அதுபோல மந்திரிகளிலிருந்து படை வீரர்களிலிருந்து அந்த அரண்மனையோடு தொடர்பு படுத்தக்கூடியவர்கள் பலரும் இந்த உடலோடு வராங்க. இந்த இடத்துல இறக்கி வைக்கிறாங்க. வழக்கம் போல அந்த பிணத்தை தூக்குபவர்கள், அந்த இறந்தவரை தூக்குபவர்கள் அந்த இடத்துல அவரை சுற்றி வராங்க, தூக்குறாங்க. ஒரு நாணயம் கொடுங்கன்னு கேட்கிறார் ஸ்ரேயஸ். அன்னைக்கு அரண்மனையில இறந்த ஒருத்தரை தூக்கிட்டு போறாங்க.
அவங்க கிட்ட இந்த பாடியை தூக்குறப்ப ஒரு நாணயம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். மந்திரி வந்துட்டு இருக்கார். அந்த மந்திரி கேட்கிறார், என்னடா அது இந்த நேரத்தில் பணம் கேட்கிறானே அப்படின்னு. என்னப்பா கேட்ட அப்படிங்கிற, ஒரு நாணயம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார் ஸ்ரேயஸ். எதுக்குப்பா மந்திரி கேட்கிறார். இல்லை, இந்த இடத்துல விதிக்கக்கூடிய சர்க்கார் வரி அப்படிங்கிறார். யார்கிட்ட? மந்திரிகிட்டே சொல்றார், சர்க்கார் வரி அப்படிங்கிறார். ஓ, இது நடைமுறை போல இருக்கு, இந்த இடத்த கடந்து போறப்ப ஏதோ வரி வசூல் பண்றாங்க போல இருக்கு அரசாங்கத்துல, நம்ம அரசாங்கத்துல, அது நமக்கு தெரியாம இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆசாமியை ஒரு நாணயம் அவனுக்கு கொடுத்துடுப்பா அப்படிங்கிற நாணயம் கொடுத்தாச்சு. இந்த பாடி போயாச்சு. மந்திரி போய் எல்லா காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு அரண்மனைக்கு வந்துட்டு அடுத்த நாள் அரசு பொறுப்பில் தனது ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற போது நேற்றைக்கு நடந்த அந்த சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு ரூபாய் நாணயத்தை அரசு வரியாக வாங்குறோம், சர்க்கார் வரின்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையுடைய தலைமை கணக்காளர் அவரை கூப்பிடுறார். மந்திரி கூப்பிடுறார். கூப்பிட்டு, ஏன்பா இந்த பாடியெல்லாம் எரிக்கிறதுக்கு போகிறப்ப, இந்த பிணமெல்லாம் எரிக்கிறதுக்கு தூக்கிட்டு போகிறப்ப இந்த குறிப்பிட்ட அந்த இடத்துல ஒரு ரூபாய் நாணயம் ஒருத்தர் சர்க்கார் வரின்னு வாங்குறாரே, அதெல்லாம் எந்த கணக்கில் வருது நம்ம அரண்மனை ரெக்கார்ட்ஸில் அப்படிங்கிறார். இந்த தலைமை கணக்காளர் குழம்பி போறார். மந்திரியாரே, அதுபோல் நம்ம எதுவும் வசூல் பண்ணுறதே கிடையாது, நம்ம எதுவும் அப்படி வசூல் பண்ணுறது கிடையாது, நீங்கள் சொல்கிறது போல் ஒரு நாணயம் அந்த பணத்தை தூக்கிட்டு போகிற வழியில் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிறார். மந்திரிக்கு தூக்கி வாரி போடுறது. என்னடா அது, யாரோ ஒருத்தன் ஒரு நாணயத்தை வாங்கினா நம்மகிட்டயே வாங்கினா, நம்ம என்னன்னு கேட்டதுக்கு இது வந்து சர்க்கார் வரி நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்டேருந்து ஒரு நாணயத்தை வாங்கினானே அப்படின்னா அவன் ஏமாத்துறானா, மக்களை ஏமாற்றுகிறானா, இந்த அரசாங்கத்துக்கே தெரியாமல் வரி வசூல் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறானா அப்படின்னு மந்திரியோட மனசுக்குள்ள அடுத்தடுத்து கேள்விகள் போகின்றன. உடனே மந்திரி என்ன பண்ற, ரெண்டு வீரர்களை கூப்பிடுறார். ராஜா அரண்மனையில வரல, இன்னும் ராஜா இன்னும் வரல. இந்த மந்திரி தான் பார்த்த காட்சியை வச்சுண்டு முதல் நாள் ஒரு நாணயம் காசு கொடுத்ததை வச்சுண்டு அதை பத்தி விசாரிக்கிறார். இது போல இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பான், அவன் எல்லாத்தையும் காசு வாங்குறான், இறந்து போனவர்கள் செல்கிற போது ஒரு நாணயம் வாங்குறான், அவனை உடனே அரண்மனைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிற.
ஏன்னா அடுத்தது தானே விசாரணை தானே பண்ணணும். ஏன்னா அரசாங்கத்தில் அது கணக்கில் வரல. கணக்கில் வந்திருந்தால் தலைமை கணக்காளர் சொல்லியிருப்பார், ஆமாம் ஒரு நாணயம் வாங்குறோம், அதெல்லாம் இந்த கணக்கில் வருது, இதுதான் அதுக்குண்டான பட்டியல் ஏடு, ஏதோ ஒன்று காமிக்கணும். அவர் இல்லவே இல்லைன்னுட்டார். அரசாங்கத்தில் வசூல் பண்ணால் தானே வரும். அப்படின்னா இவன் தனியாக பண்ணுறான்னு அவனை பிடிச்சி உடனே பிடிச்சிட்டு ஒரு மாதிரி சொல்கிறார். இந்த ரெண்டு வீரர்கள் போகிறாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த ஆசாமி யாரு, ஸ்ரேயஸ் அங்கே காணப்படுகிறான். அந்த ஸ்ரேயஸ்ட சொல்கிறாங்க, மந்திரி உடனே உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க அரண்மனைக்கு அப்படிங்கிறார். உடனே ஸ்ரேயஸ் எந்த விதமான ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல், அதான் கவனிங்க, ஒருத்தன் ஏமாத்துறவனா இருந்தா பதுங்கி பதுங்கி வாழ்வான். இந்த ஸ்ரேயஸ் அப்படி கிடையாது. ஸ்ரேயஸ் அப்படிப்பட்ட ஆசாமி கிடையாது. இந்த மந்திரி கூட்டிட்டு வரான்னு சொன்ன உடனே அப்படியா, இதோ வரேன் போகலாமே அப்படின்னு சொல்லி ஸ்ரேயஸ் வந்து அந்த படை வீரர்களோடு புறப்படுகிறான். நேரம் எங்கே வராங்க? அரண்மனைக்கு வராங்க. அரண்மனைக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் ராஜா வரல. ராஜாவுடைய ஆசனம், அவருடைய இருக்கை காலியா இருக்கு. மந்திரி உட்கார்ந்திருக்கார், பிரதானமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். தலைமை கணக்காளர் பக்கத்தில் இருக்கார். எல்லாருமே பக்கத்தில் இருக்காங்க. மற்ற ஊழியர்கள், மற்ற அலுவலர்கள் எல்லாமே பக்கத்தில் இருக்காங்க. இவனை உள்ள கூட்டிட்டு வந்தோடனே அந்த மந்திரியார் என்ன பண்றார், இவனை பார்த்துட்டு பக்கத்தில் வர சொல்றார். பக்கத்தில் வந்து நின்று மந்திரியாரை பார்த்து வணங்குகிறார். யாரு? ஸ்ரேயஸ். அப்ப கேட்கிறார், ஏனப்பா நேற்று அந்த இடத்துல ஒரு ரூபாய் நாணயம் சர்க்கார் வரின்னு சொல்லிட்டு அரண்மனையில் இருந்து ஒரு பிணம் செல்கிற போது நீ வசூல் செய்தாயே, நினைவிருக்கிறதான்னு கேட்கிற. இருக்கு மந்திரியாரே, நான் தான் வாங்கினேன், நேற்றுக்கு நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிறான். யாரு? ஸ்ரேயஸ் சொல்றான். ஆமா, அந்த வரியானது இந்த அரசாங்கத்தில் விதிக்கப்படவில்லையே, அதனுடைய கணக்குகள் எதுவும் இந்த அரசாங்கத்தில் பதிவாகவில்லையே, நீ அரசோடு தொடர்புடையவனும் கிடையாது, அப்படியானால் அந்த பணத்தை நீ என்ன செய்கிறாய், எதற்காக வசூலிக்கிறாய் கேட்கிறார் மந்திரியார் சற்றே உஷ்ணமாக. ஸ்ரேயஸ் சொல்றான், எத்தனை உண்மையானவன் பாருங்க. இந்த பணத்தெல்லாம் அப்படியே நான் மூட்டை கட்டி வீட்டில் வச்சிருக்கேன். இந்த ஒரு ஒரு நாணயம் வாங்குறேன் இல்லையா சர்க்கார் வரின்னு, எல்லாத்தையும் மூட்டை கட்டி நான் என்னோட வீட்டில் வச்சிருக்கேன் அப்படிங்கிறான். எத்தனை வருடமாக வசூலிக்கிறாய்? 30 வருடங்களாக.
எத்தனை மூட்டை பணத்தை நீ வச்சிருக்க? 30 மூட்டைகள். மந்திரிக்கு ஆச்சரியம். 30 மூட்டை நாணயங்களை நீ வீட்டிலே வைத்துக் கொண்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்கிற. ஆமா. ஏன் நீ அதிலேருந்து எதுவும் எடுக்கிறதில்ல? நீ அதிலேருந்து செலவு செய்வதில்லையா? உனது தேவைகளுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துவதில்லையான்னு கேட்கிற. கையெடுத்து கும்பிட்றான் ஸ்ரேயஸ். நான் அப்படி பண்றதுக்காக இதை வசூல் பண்ணல, என்னுடைய தேவைகளுக்காக நான் இதை வசூல் பண்ணல. எனக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுமோ கடவுள் கொடுத்து விடுகிறார். ஒரு மோர் சாதம் சாப்பிடணுமா எனக்கு கிடைக்கிறது, எனது வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறான். அப்ப கேட்கிறார் மந்திரி, அப்படியானால் எதற்காக அந்த 30 மூட்டை காசுகளை 30 வருடங்களாக உனது இல்லத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறாய்? அப்பதான் ஸ்ரேயஸ் சொல்றான், காரணம், இந்த பணம் எடுத்துட்டு போறாங்களே, இந்த பணம் எடுத்துக்கொண்டு செல்கிற போது ஏழைகள் குடும்பங்களும் உண்டு. ஒரு இறப்புங்கிறது ஏழை பணக்காரன் பார்த்து வருதா? பணக்காரன் நிறைய பணம் வச்சிருக்கார், அந்த பணத்தை வச்சு எமனை ஏதான தாஜா பண்ணி, அப்பா இப்போ வராதுப்பா, ஒரு 4-5 வருஷம் போகட்டும், பண்ண முடியுமா? முடியாது. பணத்தை வச்சு எத்தனையோ காரியங்களை நடத்தலாம். ஆனால் இறப்பு என்கிற வரும்போது, இறப்புன்னு வந்தாச்சுன்னா எல்லாரும் சமம். அந்த இடத்துல யாருக்கும் எந்த விதமான சலுகையும் கிடையாது. இங்க ஸ்ரேயஸ் சொல்றார், இந்த பிணத்தை எரிக்கிறதுக்காக போகிற போது பல ஏழை குடும்பங்களும் உண்டு. இந்த ஏழை குடும்பங்கள் அந்த பிணத்தை எரிச்சாச்சுன்னா வீட்டுக்கு போய் அடுப்பு பத்த விட மாட்டாங்க. அன்றைய தினம் அவர்கள் இல்லத்திலே சமைக்க கூடாது, அவர்கள் பட்டினி கிடப்பார்கள். அவர்களால் பொருளை வாங்க முடியாது, சமைக்கவும் முடியாது. அன்னைக்கெல்லாம் நான் ஹோட்டல் இருந்ததா? கிடையாது. அன்னைக்கெல்லாம் கேட்டரிங் அப்படின்னு இருந்ததா? கிடையாது. வீட்டுக்குள்ள சமைக்கக்கூடாது. ஒரு பாடி கொண்டு போய் எரிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, இன்னைக்கும் பாருங்க பல குடும்பங்கள் அதான் நடைமுறை. சாப்பாடு வெளியிலேருந்து யார் வீட்டிலேருந்தோ வரும், ஒருத்தங்க சமைச்சு கொண்டுருவாங்க, அதைத்தான் சாப்பிடுவாங்க. வீட்டுக்குள்ள அடுப்பு மூட்டி சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. அதை ஸ்ரேயஸ் சொல்றார், அவங்க வீட்டில் சமைக்கக்கூடாது. அந்த குடும்பங்கள் அத்தனை பேரும் அன்னைக்கு பட்னி இருப்பாங்க, சமைக்க முடியாத காரணத்தினால பட்னி இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் சமைக்கணும்னு எனக்கு ஆசை, இவங்களுக்கெல்லாம் சமைச்சு போடணும், இவர்களது பசியை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
நான் என்ன பண்ண முடியும்? நான் சாதாரணமானவன், நான் பெரிய பணக்காரல்ல, நானும் ஏழை. இவர்களுக்கு ஏதான செய்யணும்னு தீர்மானிச்சு இந்த 30 வருடங்களாக இந்த வழியாக செல்கின்ற ஒவ்வொரு பிணத்தை சுமப்பவர்களிடமிருந்தும் ஒரு நாணயத்தை வாங்கி கொண்டிருக்கிறேன். அது 30 மூட்டைகளாக சேர்ந்திருக்கிறது. இந்த 30 மூட்டையை வச்சா கூட இவர்களுக்கு சமைப்பதற்கு நான் ஒரு இடத்தை வாங்க முடியாது, சமையலுக்கான உபகரணங்களை வாங்க முடியாது. அதுதான் நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். அதனால தான் இந்த 30 மூட்டைகளையும் நான் பத்திரமாக எனது இல்லத்திலே வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார் ஸ்ரேயஸ். மந்திரி என்னமோ நினைச்சாரு, இவன் காசை வந்து எல்லாத்தையும் புடுங்குறான், இவன் ஒரு வழிப்பறி ஆசாமி போல் காணப்படுகிறானேன்னு அரண்மனைக்கு வரவழைச்சார் மந்திரி. ஆனா அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட விசாரிக்கிறப்ப இவன மாதிரி ஒரு நேர்மையான ஆசாமி இந்த உலகத்திலே இருக்க முடியுமான்னு அவருக்கு தோன்றுகிறது. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கார், இந்த ஸ்ரேயஸ் கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கார். அப்பத்தான் அந்த நாட்டினுடைய மன்னன் வருகிறான் அரண்மனைக்கு. இங்கே நடக்கின்ற இந்த விசாரணையை பார்க்கிறான் மன்னன். உண்மையை பேசுறார். எதற்காக இந்த பணம் இதெல்லாம் நான் வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்லார். மந்திரி கிட்ட காரணத்தை சொல்லிட்டார். ஏழைகள் சாப்பிட வேண்டும், வீட்டுக்கு போய் சாப்பிட்றது கிடையாது, அவர்களுக்கு உணவு போடணும், அதற்கான ஒரு அன்னதான சத்திரத்தை கட்டணுங்கிறதுக்காக இதை நான் வசூல் பண்ணினேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் இந்த 30 மூட்டை காசை வச்சு பண்ண முடியுமான்னு தெரியல அப்படிங்கிறார். உடனே ராஜா என்ன பண்றார், தனது ஆட்களை அனுப்பி அந்த வீட்டிலிருந்து 30 மூட்டை நாணயங்களை கொண்டு வர சொல்றார். அரண்மனைக்கு கொண்டு வந்து அந்த நாணயத்தை ஒரு இடத்தில் கொட்டுகிறார்கள், அதை எண்ணுகிறார்கள். எல்லாம் முடிச்ச பிறகு ராஜா பார்க்கிறாராம் ஸ்ரேயஸ, உனது பெயர் என்ன சொன்ன அப்படிங்கிறார். என்னுடைய பெயர் ஸ்ரேயஸ், என்னுடைய தாத்தா எனக்கு வச்ச பேர். ஆனா இந்த ஊர்ல எல்லாரும் என்ன தத்தாரின்னு சொல்லுவாங்க. தத்தாரின்னா எதுக்கும் லாயக்கு இல்லாதவன்றதுக்கு இன்னைக்கும் சொல்லுவாங்க, ஏன் தத்தாரி மாதிரி சுத்துறேம்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜா சொல்றாராம், ஸ்ரேயஸ் இதுதான் உனது உண்மையான பெயர். நீ எத்தனை அருள் மனம் கொண்டவன். உனது தாத்தா சும்மா உனக்கு பேர் வைக்கல, இந்த பேரை வைக்கல. இன்றைய தினம் முதல் இந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி நீ. இந்த அரசாங்கத்துல சகலவிதமான மரியாதைகளும் உனக்கு உண்டு. நல்ல எண்ணங்களுடன் நல்ல சிந்தனைகளுடன் பலரது பசியை போக்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, உன்னை போன்ற ஒரு மகானை நான் பார்த்தது கிடையாது.
இந்த கணத்திலேயே நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதற்கான இந்த சத்திரம் கட்டுவதற்கு உண்டான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்திலே ஒரு அன்னதான சத்திரத்தை கட்டு. உனது ஆசைப்படி இந்த சுடுகாட்டுக்கு செல்கின்ற ஏழைகள் அனைவரும் திரும்பி வருகிற போது அவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த இடத்திலே உணவளி. இந்த பணம் அத்தனையையும் பயன்படுத்திக் கொள். உனக்கு தேவையென்றால் சொல், இந்த அரசாங்கமே உதவ காத்திருக்கிறது. இந்த சத்திரத்தின் பெயர் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அரசனே பேர் வைக்கிறான், ஸ்ரேயஸ் அன்னதான சத்திரம் உணவு விடுதி அப்படின்னு பேரை சொல்றான். இந்த ஸ்ரேயஸ்க்கு இதுதானே ஆசை. இத்தனை நாட்களா அவனுடைய மனசுல இருந்த ஆசை இதுதானே, ஒரு சத்திரத்தை கட்டணும், எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், இந்த பணம் போதுமான்னு நினைச்சிட்டு இருந்தான். 30 மூட்டை காசுகள் போதுமான்னு நினைச்சான். ராஜா சொல்லிட்டார், உனக்கு என்ன வேணுமா நான் செய்யறேன்னு சொல்லிட்டார். இதை விட உனக்கு என்ன வேணும்? அடுத்து உடனே ஆரம்பிக்கிறான். அந்த பணிகள் முடிகின்றன. thanjavur ல வடக்கு வீதியில வடக்கு வாசல் அருகே ஸ்ரேயஸ் அன்னதான சத்திரத்தை கட்டுறான். அந்த பக்கமா போற அத்தனை பேருக்கும் உணவளிக்கிறான். இந்த பாடி யார் யாரெல்லாம் எரிச்சிட்டு வராங்களோ, பிணத்தை எரிச்சிட்டு வராங்களோ, அவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் உணவானது அங்கே கிடைக்கிறது. எல்லாருக்கும் சந்தோஷமா சாப்பாடு போடுறான். அந்த ராஜாவும் இந்த காரியங்களை பார்த்து விட்டு மகிழ்கிறான். அதாவது பசியோடு இருக்கின்ற ஒருவனுக்கு ஒருவன் உணவளித்தால் அதை விட உயர்ந்த காரியம் எதுவுமே கிடையாது. அன்னதானம் எவ்வளவோ பேருக்கு பண்ணலாம், ஆனா தேவைப்படுகின்ற இடத்துல தேவைப்படுகின்றவர்களுக்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா அதுதான் மிகச்சிறந்த தர்மமாக போற்றப்படுகிறது. எப்பேற்பட்ட உயரிய தர்மத்தை தான் செய்யணும்னு ஆசைப்பட்டு பொருள் மீது எந்த விதமான ஆசையும் கொள்ளாமல் 30 மூட்டை காசுகள் சேர்ந்தும் அதுல கொஞ்சம் காசை தனக்குன்னு ஒதுக்கி வைக்காம அத்தனையையும் பயன்படுத்தி அந்த சத்திரத்தை கட்டி அந்த உணவளிக்கும் அன்னதான கைங்கரியத்தை ஸ்ரேயஸ் பண்ணினார் அப்படின்னா அவரை விட பெரிய மகான் பார்க்க முடியுமா? அந்த சத்திரம் இன்னைக்கும் இருக்கு. அந்த சத்திரம் இன்னைக்கும் வடக்கு வீதியில வடக்கு வாசல் அதே இடத்துல இருக்கு. ஆனா அந்த சத்திரம் பாழ்பட்டு கிடக்கிறது. thanjavur ல இந்த ஸ்ரேயஸ் சத்திரத்தை பற்றி தெரிந்தவர்கள் இன்றைக்கும் அந்த பகுதி வழியாக நடக்கிற போது அந்த பழமையான கட்டிடம், அந்த பழமையான இடத்தை பார்த்து கண்ணீர் சிந்துவார்களாம். இது போன்ற நல்ல ஆத்மாக்கள் இருக்கின்ற காரணத்தினாலதான் வருண பகவானே நமக்கு மழையை கொடுக்கிறார். அந்த ஸ்ரேயஸ் என்கிற அற்புதமான மகானின் தொண்டுக்கு நாம் அனைவரும் கைகூப்பி வணங்குவோம். இதுபோல நல்லறங்கள் பெருகினால் வாழ்க்கையில அதை விட சுகம் எதுவும் கிடையாது.